உலக தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் IDS Tamil டிவியின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது நம்ம வீட்டினுடைய குட்டீஸ்களை எல்லாம் நம்ம டான்ஸ் ஆட வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அந்த குட்டீஸ்களுக்கான ஒரு குட்டீஸ் dance tutorial தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். உங்க பிள்ளைகளையும் சிறப்பாக டான்ஸ் ஆட வைக்க முடியும். இந்த வீடியோவில் குட்டீஸுகளுக்கான அஞ்சே அஞ்சு பேசிக் ஸ்டெப்ஸை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம படிக்க போறோம். வீடியோவை முழுமையா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எந்த ஒரு கலையை நம்ம செய்ய துவங்குவதற்கு முன்னால நம்ம பெற்று வளர்த்த நம்ம பெற்றோர்களுக்கும் நமக்கு இந்த கலையை கற்றுத்தந்த குருவுக்கும் இந்த பூமி தாய்க்கும் நன்றி செலுத்துறது, அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்குறது மிக மிக முக்கியமான விஷயம். அதைத்தான் நம்ம இந்த டான்ஸ்ல ஒரு டான்ஸ் ப்ரேயரா நம்ம பண்ண போறோம். வாங்க முதல்ல இந்த ப்ரேயர் எப்படி பண்றது என்பதை பத்தி பார்க்க போறோம்.
One, two, three, four, five, six, seven, eight.
அந்த டான்ஸ் தொடங்குறதற்கு முன்னாலேயும் அந்த டான்ஸ் முடியும் போதும் கண்டிப்பா இந்த ப்ரேயரை நம்ம செய்யறது அந்த கலைக்கு நம்ம கொடுக்கிற ஒரு பெரிய முக்கியத்துவமா இருக்கும். அடுத்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸா நம்ம பண்ண போறோம். ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே first speed, second speed, third ஸ்பீட்ல பிராக்டிஸ் பண்ணாதான் நம்ம அந்த நடனத்திற்கு ஏற்றாற் போல எந்த தாளத்தில் அந்த நடனத்துடைய பாடல் வரிகள் வருதோ அந்த தாளத்திற்கு ஏற்றபடி அந்த ஸ்டெப்ஸை நம்ம போட்டு அந்த டான்ஸை சரியாக ஆட முடியும். இப்படி ஐந்தே ஐந்து ஸ்டெப்ஸை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். வாங்க ஒவ்வொரு ஸ்டெப்ஸா நம்ம பார்ப்போம்.
One, two, three, four, five, six, seven, eight. Second step, ready, start. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. Once more. One, two, three, four, five, six, seven, Eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. Second step போலாமா? Okay, ready, start. Start. One, two, three, four, five, six, seven, eight. Second step. One, two, three, four, five, six, seven, eight. First right side விட்டு சர்வீஸ் போயிட்டு அடுத்து லெஃப்ட் சைடு விட்டு செய்யணும். ஓகே, ரெடி? நம்ம கவுண்ட் பண்ணுவோம். Ready, one, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. Okay, second speed. Ready, one, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. Three, start. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. இனி நம்ம பேக் ஸ்டெப் படிக்க போறோம். ஓகேயா? One, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. Once more. One, two, three, four, five, six, seven, eight. Second speed. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. First கால் பண்ணுமா? ஓகே, கையெல்லாம் இடுப்புல வைங்க. Ready, one, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. Once more. One, two, three, four, five, six, seven, eight. Second speed. Okay, ready, one, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. இனி கை படிக்க போறோம். Ready, one, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. Once more. One, two, three, four, five, six, seven, eight. Second speed. One, two, three, four, five, six, seven, eight.
One, two, three, four, five, six, seven, eight. Fourth step. Ready? One, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. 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 Once more. One, two, three, four, five, six, seven, eight. Second speed. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. Fourth step எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இனி ஃபிஃப்த் போலாமா? Okay, ready? One, two, three, start. கை பாரு இப்படி. One, two, three, four. அடுத்து பேக்ல ஃபைவ், சிக்ஸ், செவன், எயிட். இப்படி போடு, சரியா? Ready? One, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. புரிஞ்சுதா? இனி ஃபர்ஸ்ட் ஸ்பீட், செகண்ட் ஸ்பீட் ஆடலாமா? Ready? One, two, three, start. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. Second speed. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five, six, seven, eight.
Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சரியா மூணு மணிக்கு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க. இன்றைய பொழுது மட்டும்தான் நம் கையில், நாளை என்பது நம் கையில் இல்லை. Tata, bye bye.